உருண்டு நல்ல உருண்டு விளையாடும் உத்தமிய உத்தமிய சொல்லுமம்மா சொல்லும் ஆடு பாம்பே விளையாடு பாம்பே ஆத்தாளே நாகமன ஆடு பாம்பே கையெடுத்து ஏனம்மா ஆடிவாரோ கட்டழகு ஏனம்மா உருண்டு நல்ல உருண்டு விளையாடும் உத்தமிய உத்தமிய சொல்லுமம்மா தாயத்தாய் புரண்டு நல்ல புரண்டு விளையாடும் பொற்கொடிய பொற்கொடிய சொல்லுமம்மா தாய தாய நாகமாக வந்தவாளே நாயகியே சொல்லும் அம்மா பாம்புருவாய் பத்தினியே சொல்லும் அம்மா வாயை திறக்கணுமா வாய் திறந்து சொல்லணுமா காலை திறக்கணுமா கோவிந்தா.
தாய்
ஓங்கார குரல் கொடுக்குறாங்க பாரு. யாரு பாரு?
மா, யாரும்மா திருமுடியில? மா எழுந்து சொல்லணும், எழுந்து சொல்லணும். உன் ரூபாய் எங்களுக்கு தெரிஞ்சு தாயே, இன்னும் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும். மா தூக்குங்க
கரெக்டா சொல்றாரு.
மா, அந்த குழந்தை பயப்படுமா, உன் உருவத்தை காட்டாத தாயி, அந்த குழந்தை பயப்படும்.
இந்த இதை முடிச்சுட்டாங்க. அவ்வளவுதான். இது உருளுது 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 புரளுது ஆடு பாம்பே விளையாடு பாம்பே ஆத்தாடே நாகமன ஆடு பாம்பே ஆடு பாம்பே விளையாடு பாம்பே ஆத்தாடே நாகமன ஆடு பாம்பே ஆத்தாடே நாகமனே ஆடு பாம்பே கரையோரம் என்று வரும் கருணாக குட்டியம்மா கதியோரம் என்று வரும் சென்னாக குட்டியம்மா ஆடு பாம்பே விளையாடு பாம்பே ஆத்தாலே
உருளுது உருளுது புரளுது புரளுது. கருணாக குட்டியம்மா, கடியோரம் என்று வரும் என்னாக குட்டியம்மா.
ஆடு பாம்பே
பால் முட்டை அப்படி வச்சாங்க பாரு,
எல்லாம் வச்சுக்கிறோம்.
இருக்கணும்.
காலி பண்ண அப்படின்னா அவரு
ஆமாங்க. அதே போல பூஜையும் நல்லா இருக்கணும். இந்த அம்மா இந்த ஆத்துல இருக்கிற மண்ணை எல்லாம் இது மேல விசிட்டாங்கன்னா முனீஸ்வரர் முனீஸ்வரன் வந்தா
மண்ணை மட்டும் வச்சிடல வாஜாரா, கையில இருக்கிறத மொச்சது உடச்சா இதெல்லாம்.
அவரு நம்மள கூட போட்டு அடிச்சிருவாரு.
ஆமா,
முனீஸ்வரன் என்னடா மண்ணு கொடுக்குறீங்களேன்னு. அதனால கொஞ்சம் தாய் கொஞ்சம் தள்ளி விளையாடு.
யார் யாரு யார் நாகத்தை வந்த போது சந்தோஷம் தான்.
பாம்பு பாம்பு
அடியார்கள் போடக்கூடியதெல்லாம் ஏறுவதானே? ஏறுவதானம்மா?
ஒரு ஒரு பாக்கிட்டேன்.
சரி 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 சரி, இதோ வைக்கிறேம்மா.
ஒரு ஒரு மூடி.
இப்படி கொடுங்கம்மா, கொடுங்கம்மா.
என்ன ராஜா ஊத்து ஒரு ஒரு காருக்கு மாந்தவே மயக்கம் வந்துடும்.
கோவிந்தா கோவிந்தா
மூவாயிரத்து எல்லாத்தையும் போட்டாத்துங்க. நாளைக்கு இன்ஸ்டாவில் பாட போகிறேன் ஐம்பது.
ஆ
வேற என்னம்மா வேணும் உனக்கு?
ஆ சரி தாய், சரி தாய்.
கேட்டது கிடைக்கும்.
அம்மா
எல்லாத்தையும் நாசம் பண்ணாதாங்க சாப்பிட்றதெல்லாம்.
அப்படியே அமரணும்.
வா வா வா,
நாங்கள் அதை எதிர்பார்த்து நிற்கிறோம்.
ஆமா, அதை நம்பி நாலு பேர் நின்னுங்கிறோமா?
ஏறு ஏறு ஏந்து. ஏமா பகவான் தூக்குமா தூக்குமா தூக்கு.
ஆ
ஆஹா, இங்க இந்த மாதிரி அம்மா போடக்கூடிய பூஜை எல்லாம் ஏறுவதானே?
வேணா இந்த பால் பத்தலையா?
சரி சரி அம்மா, மொத்த வாரி மேலே தேய்ச்சிடாதம்மா, பால் நம்மளுக்கு ஆகாது.
அது நம்ம வாஸ்தவம் ஆகத்தில்ல.
என்னம்மா பூஜை சந்தோஷமா?
பூஜை எல்லாம் சந்தோஷம் தானே?
பூஜை போகிறோம் கேட்டதை கொடுக்கல.
போடக்கூடிய பூஜை உங்களுக்கு ஏறுவியாம்மா?
பம்படிக்கு பம்பு போகிறாங்க.
அம்மா
குண்டை ஒரு தம்பி
தோக்குறா தோக்குறா போல தோக்குறா போல.
கேக்குறாரு.
ஆ ரெண்டு பேராச்சா இல்லைடா நான் வந்து கலந்து சிரிக்கிறீங்க. பாலை ஊற்ற சொல்றதுக்குற குழந்தைய
அம்மா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அம்மா போடக்கூடிய இந்த போடக்கூடிய போடக்கூடிய பூஜை ஏறுவியா தாயே?
எப்பா நாங்கள் கப்பெல்லாம் பண்ண வரலப்பா.
சரிம்மா. நான் ஆடு முடி பாலகனை இந்த மாதிரி வச்சிருந்தா எப்படிம்மா?
ஒரு ஆளுக்கு
நல்ல முறையில் வச்சிருக்கணும்.
கோவிந்தா கோவிந்தா.
ஆனந்தமா சந்தோஷம் சந்தோஷம் தாயே. பூஜை போட்டுக்கணும். வரியா? முத்திரை இவங்களுக்கு தானேம்மா? அம்மா உனக்காக ஒரு முத்திரை போடலான்னு இருக்கிறோம், ஏந்திக்கிறியா?
டிஸ்டர்ப்.
ம் சரி தாய், முத்திரை ஏந்தி நீங்கள் ஆலயம் வரணும்.
நாக்க காட்டு
நாங்கள் இல்லோட ஆலயம் போகும்போது நாங்கள் கூப்பிட்றோம், முனீஸ்வரனை அழைச்சி கூப்பிட்டு வாக்கு கேட்டுட்டு இந்த மாதிரி ஆலயம் போகும்போது அழைக்கிறோம். ஒருவரை நாங்கள் அழைக்கும் போது அனைவரும் வந்துடணும், சரியா? சரி தாய், அப்படியே பூ முடியல நில்லு, இப்படி எடு, தட்டு எடு நைனா.
கேட்டு சொல்றேன்.
வாங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இந்தாம்மா.
இதுவா இங்க வேற கதை.